Hi love birds, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
Hi LOVE_BIRDS. ஆமாம், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா சேலஞ்ச்.
எஸ், ஸோ என்ன சேலஞ்ச் வீடியோ அப்படின்னா, இதோ இதில் ஒரு பதினஞ்சு சீட் இருக்குது. இதில் நம்ம வந்துட்டு சேலஞ்ச் வந்து நான் ஒரு ஒரு பத்து ஒரு அஞ்சாறு சீட் எழுதியிருப்பேன், ஒரு அஞ்சாறு சீட் எழுதியிருப்பா. என்னென்ன சேலஞ்ச் வேணுமோ அது எல்லாமே இதில் இருக்குது. நாங்கள் இதை ஒரு ஒரு வாட்டியுமே இந்த இதை நல்லா இது பண்ணிவிட்டு இது உள்ளேருந்து யார் மொதல் சீட் எடுக்கிறாங்களோ அவங்க அதில் இருக்கிறத வந்து அப்படியே பண்ணணும். எப்படி இருக்குது சேலஞ்ச்? நல்லா இருக்கா? ஸோ ஓப்பன் பண்ணிட்டேன்.
நல்லா
நீயே எடு எடு. என்னது? ஸ்டாச்சு மாதிரி இருக்கணும், சிலை மாதிரி நிற்கணும்.
அச்சோ,
ஸோ ஃபஸ்ட்டு சேலஞ்ச் வந்து பண்ண போகிறா, சிலை மாதிரி அப்படியே நிற்கணும், ஸ்டாச்சு.
உங்ககிட்ட காமிச்சேன். அப்படியே இருக்கணும்னா
அடுத்த சீட் எடுக்கிற வரைக்கும் நீ இப்படியே தான் இருக்கணும்.
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஓகே, சேலஞ்சை வந்துட்டு தோத்துட்ட அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சது.
ஏ அப்படிலாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம்
Out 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 out.
ஏ இப்பெல்லாம் பண்ண. சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து.
ஃபஸ்ட்ல இருந்தெல்லாம் முடியாது, அவ்வளோதான். ஒரு தடவை தான் ஒரு சேலஞ்ச்.
சரி போதும். நெக்ஸ்ட் நான் எடுக்கிறேன்.
நான் நீ எப்படி எடுப்ப? இப்போ தான் நீ எடுத்த,
நான் குலுக்குறேன். இந்தா,
தெரியுதா? லவ் ப்ரப்போஸ் பண்ணணும்.
கரெக்டாக
Love you, I love you பொண்டாட்டி.
இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறான்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, நிறைய டைம் பண்ணிட்டான். Love you two.
Okay, நமக்கு சேலஞ்சு சின்ன சேலஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது சுபாவுக்கு. இப்போ கெட்ட காலம் பிறக்க போகுது. ம் எடு எடு எடு. இருக்கிற நல்ல சீட்டையே நான் எடுத்துட்டேன். வீட்டை கூட்டி விடணும், பாத்திரம் கழுவணும்.
ஏ இதெல்லாம் டெய்லி பண்ணுற வீடியோ தானே, பண்ணுறது தானே.
ஆனால் வீடியோக்காக பண்ணணும், சேலஞ்சுக்காக பண்ணணும். இல்லைன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளை என்ன நினைப்பாங்க?
சரி, பெருக்குமாறு வச்சு ரூம்.
Let's go, பாத்திரங்களெல்லாம் கூட்டி விடலாம். Let's start start start.
என்ன
பழி வாங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் இவனுக்கு வரும்னு நினச்சேன், எனக்கு வந்துட்டு. சரி நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் யார்? நான் தான் எடுக்கணுமா?
நீ தான் எடுக்கணும். இவனுக்கு மட்டும் ஈஸி ஈஸியாக வருது.
ஐயா அப்படி எழுதி போட்டிருக்கேன்.
என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
ஓகே, என்ன எழுதியிருக்குன்னு பார்ப்போம். சாமி கும்பிடணும், பத்தி சூடணுமா காமிக்கணும். சின்ன டாஸ்க் தான். வா, வீடியோ எடுக்கணும்ல. சாமியை கும்பிட்டுற வேண்டியதான். ரொம்ப நாள் ஆச்சு சாமியை கும்பிடவே இல்லை நான்.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே முருகா.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
ஆத்தாவா? ஆமா, மாரியாத்தாதான்.
ஓ, சாமி கும்பிட்டாச்சு.
நெக்ஸ்ட் பார்க்கலாம் என்ன இருக்குதா.
நமக்கு வந்து சின்ன சின்ன டாஸ்காக வருது, ஜாலியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வந்து யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. புது புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன்.
அது எனக்கு தான் ரொம்ப கஷ்டமான வேலை வருது.
கடவுளே, சாமி கும்பிட்டதுக்காக சொல்கிறேன், ஏதாவது நல்லா கஷ்டமானதாக காமி. நீ எதுக்கு இப்போ குழப்பி விடுத? நான் தான் குழப்பணும்ல. எடு, இப்படிலாம் படிக்கக்கூடாது, திறந்து படி.
சரி கூட நான் வேற எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதான், ஒரு தடவை தான் மூடி பூட்டிடுச்சுன்னா அவ்வளோதான். ஃப்ரீ ஃபயர் மேட்ச் விளையாடணும். என்ன ஒரு மேட்ச், ஒரே ஒரு match.
சரி ஓகே விளாடலாம்
Okay, free fire match ஒன்றே ஒன்று விளையாண்டா போதும்.
விளாண்டலாம். அது கூட கொஞ்சம் ஈஸி.
இதான் நம்ம ID.
Don't believe Shiro. When it comes to the Garcias, I'm the good boy.
ம் ஸ்டார்ட் பண்ணிட்டா?
ம் இரு இரு, நீ இதுக்குள்ளே போகாத. ஒரு மேட்ச், ஒரே ஒரு மேட்ச்சில். ஓகே, ஒரு சின்ன மேட்ச் மட்டும் விளையாண்டு வா.
ஏன்டா எனக்கு மட்டும் இப்படிலாம் வருது?
என்ன நடக்கு?
எனக்கு இந்த கேமே விளாட தெரியாது. விளாட தெரியும், பட் இந்த கேம் தெரியாது.
என்ன உள்ளே போயிட்டா இல்லையா?
Don't believe Shiro. When it comes to the Garcias, I'm the good.
எப்படி உள்ளே போயிடுச்சு?
Free Fire India is set in a virtual world. It's not based on.
உனக்கு அந்த சின்ன துப்பாக்கியே போதும், இந்த துப்பாக்கி எடு. இப்போ ஆரம்பிச்சிருச்சு. ஆ ஓடு ஓடு.
Start music.
ஏன் ஏன்டா சும்மா நிற்க?
நீ போடுறா நீ போடுற.
என்னடா சும்மா இருக்குது?
போடு, எவனையா போடு, ஒருத்தனையா போடு.
போட்டுருவான். அட பாவி, மேலே போடா.
எங்க மேலே போடு நீ. எங்க ஆள் இல்லை. அந்த நிற்காம பாரு, அந்த படுத்துட்டான்.
போடா போடா.
அங்கே முடிச்சிட்டாங்க. இந்த படுத்து கிடக்கா பாருங்க, முடிஞ்சுச்சு. ஸோ மேட்சில் தோத்துட்டான்.
போச்சு, செத்து போயிட்டாங்கல்ல.
பார்த்தீங்களா எப்படி இந்த வடிவேல் இப்படி இப்படி செஞ்சுட்டு அடிச்சு அந்த மாதிரி கிடந்தான்னு.
இதெல்லாம் இவனுக்கு வரணும். எனக்கு அந்த கேம் விளாடவே தெரியாது.
நான் எப்பயும் விளையாடுறது தானே. நான் போனால் உள்ளே போய் ஜெயிச்சிருவேன். எதுக்கு?
சரிங்க, சரி அடுத்து
நல்லா இருக்கேன்ல? இது தப்பா உக்கானா நான் தானே
வேறு. ம் ஆ கொடு. இவனுக்கு மட்டும் எப்படி ஈஸி ஈஸியாக வருது? ஏதோ பண்ணி வச்சிருக்கிறான்னு நினைக்கிறேன்.
வாயை வச்சுட்டல்ல, இன்னும் கஷ்டமாக தான் வரும்.
என்னடா பண்ணியிருக்கிற?
தா காரியாத்தா மாரியாத்தா நல்ல சீட்டாக காமிப்பா.
என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
சீட்டு எனக்கு தெரிலையா?
சீக்கிரம் பண்ணிட்டு.
பத்து வாட்டி ஸ்டெப்ஸில் ஏறணும். ஈஸியான டாஸ்க் தான். என்ன
அப்படியாச்சும் கொஞ்சம் வெயிட் குறையும்.
ஒன்று.
நான் செம ஹாப்பிப்பா.
பதினோரு வாட்டி ஏறி இறங்கிட்ட பத்து வாட்டிக்கு. ஓகே,
சரி, நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம்.
ம் ஓகே தான்.
ஓகேவா? ம் இந்தா, இதை கட் பண்ண ரெண்டு சீட்டாக இருக்கு.
ம் கொடு. ஓகே, ஒரு சீட்டை வந்து ரெண்டு சீட்டாக இருக்குது. ஸோ ஒன்று உள்ளே போட்டுடலாம்.
தர்சன் மாதிரி நடிச்சு காட்டணும்.
நடிச்சு காமி தர்ஷன் மாதிரி.
தர்ஷன் என்ன பண்ணுவான்? தர்ஷன் தர்ஷன் அதிகமாக பண்ணுறது என்ன அப்படின்னா பால் டப்பா. பால் டப்பா இப்படி வச்சுக்கிட்டு டொம்முன்னு கீழே போடுவான். போட்டுட்டு அம்மா டொம்மு அப்படின்னு சொல்லுவான். அதிகமாக இதுதான் சொல்லுவான். எங்களுக்கு எங்களுக்கு வந்து அவன்கிட்ட அது ரொம்ப பிடிக்கும். எதுனாலுமே சரி, ஏதாவது கீழே போட்டுட்டு அம்மா டொம்மு
ஏதோ கீழே போட்டுனா என்னம்மா பண்ண, என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டோன்னா, அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி பால் பாட்டில் எடுத்து காமிச்சு இப்படி தூக்கி போட்டு டொம்மு அப்படிம்மா.
டொம்மு அப்படின்னு சொல்லுவான். பால் பாட்டில் எங்கேயா மறந்து வச்சுட்டாலுமே அவன்கிட்ட கேட்டாலுமே அம்மா டொம்மு அப்படின்னு சொல்லுவான்.
அது நல்லாயிருக்கும்.
எங்கேயாவது போட்டுட்டேன்
எங்கம்மா டொம்மு போட்ட அப்படின்னோன்னா, அது படியிலன்னு சொல்கிறதுக்கு டொம்மு அப்படிம்மா.
அப்படின்னு சொல்லுவான். அது அழகா க்யூட்டாக சொல்லுவான்.
நல்லாயிருக்கும். ஓகே.
ஓகேவா?
ம் அப்பா வேக்குது. உங்களுக்காக நான் அந்த ஃபேனை போடாதீங்க ப்ரோ, ஃபேனை ஆஃப் பண்ணுங்க ப்ரோன்னு சொல்கிறீங்க.
ஃபேனு
அந்த ரூமுக்குள்ளே செம்ம வெக்க அடிக்கும். அதனால தான் ஃபேனை போட்டே வீடியோ பண்ணுறோம்.
ஃபேன் போட்டால் உங்களுக்கு சவுண்டு கேட்க மாட்டேங்குதுல்ல, அதனால தான்.
ஓகே, மைக்கு வாங்கலாம், மைக்கு வாங்கலாம் இதே மாதிரி ப்ராப்ளம் ஆயிரும். அதனால தான்
வாங்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். ஏய் குடு.
நான் தான் எடுக்கணும், நீ எடுப்பேன்.
ம் நீதான்.
உள்ள
சூப்பர்.
தெரியுதா?
அவங்களுக்கு தலைகீழ தெரியும்.
பத்து வாட்டி நீயே தலையில் கொட்டிக்கணும்.
கொட்டிடலாமா? நான் கொட்டிக்கலாம்.
எல்லாம் பத்து பத்து வாட்டி. சரி, என்ன நான் தான் கொட்டணும்.
ஒன்
ஒன் பத்து வாட்டி தலையில் கொட்டணும்னு வந்திருக்கு.
கொட்டிடலாம்.
கொட்டி தானே ஆகணும். சரி, கொட்டவா?
ஆ நல்லா. ஏய் வச்சிடக்கூடாது, கொட்டணும். வலிக்கணும், சவுண்டு எனக்கு கேட்கணும்.
ஐயோ வலிக்குதே, வலிக்குது.
என்ன பண்ற? அடிக்கிறான். நான் கொட்டட்டா?
சரி, நான் கொட்டுறேன் பாரு.
ஏய் கீழே இந்த இதுல
ஒன்று வலிக்கும்.
ஒழுங்கா பண்ணணும்.
சரி, உனக்காண்டி.
டாஸ்க் ஒழுங்கா பண்ணணும்.
சரி, டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணலாம்.
ம்
ஐயோ போச்சே.
பத்து முடிஞ்சு. செம.
காதல் பரத்து மாதிரி ஞ அலைய விட்டுட்டா.
இந்தா ரொம்ப வேர்க்குது.
எனக்கும் தான் செம்மையாக வேக்குது. ஓகே, கடவுளே, நல்ல சீட்டாக எடு.
ம்
இந்தா எடு.
நம்ம குழந்தைகிட்ட பேசு. சீட்லாம் பறந்துருச்சு.
இது சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம குழந்தைகிட்ட பேசு.
பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிற? தூங்குற போல. சரி சரி தூங்கு தூங்குன்னு சரியா? தூங்குறா போல, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா எனக்கு அவள் தூங்குறது கரெக்டாக தெரியும். எந்திரிச்சிட்டா அப்படின்னா எனக்கு இந்த ரெண்டு சைடுமே அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போ தூங்கிக்கிட்டு இருக்கா போல், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். பட்டு எனக்கு பொண்ணு தான், பாப்பா தூங்குது.
Okay,
Love you
task complete. என்ன என்னமோ தேடிட்டு இருக்க?
box.
Okay, இத்துடன் நிகழ்ச்சி முடிவடைந்தது.
ஏய் இன்னும் இருக்கு இப்படி
என்ன ஐயோ, இதுக்கப்புறம் பூரா எழுதினோடனே நான் தானே டான்ஸ் ஆடணும்,
டான்ஸு சாம
டான்ஸ் ஆடணும்.
ஆடிடலாம்.
ஸோ எப்படி டான்ஸ் ஆடினங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ கிடு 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 கிடு, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, சுபாவுக்கு கெட்ட காலம் பிறக்குது. பூ கரிசாமி
இவன் எனக்கு ஏதோ பண்றான், அதனால எனக்கு வேணாம். இந்த கை எனக்கு ஓகே, அந்த கை வேணாம். தெரியுதா எங்கடா?
ஆ
என்கிட்ட பிடிக்காத விஷயம் அப்படின்னா என்கிட்ட பிடிக்காத, உன்கிட்ட பிடிக்காத.
ஓன்ட்ட பிடிக்காது
என்கிட்ட பிடிக்காத விஷயம் என்ன?
என்ன சொல்லு?
என்ன என்கிட்ட பிடிக்காத விஷயம் வந்து எனக்கு அதிகமாக கோவம் வரும். அதுதான் எனக்கு எனக்கு பிடிக்கவே செய்யாது. நானும் அதை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன், பட்டு முடியலை.
கரெக்ட்,
ட்ரை பண்ணுறேன். அது ஒன்று தான் பிடிக்காது.
கரெக்டான பதில்.
சம்மந்தமே இல்லாமல் கோவப்படுவேன். சம்மந்தமே இல்லாமல் லைட்டானாலுமே அப்படியே போயிடும், அழுவ வந்துடும். கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ம்
ஓகே,
அதுதான் இவனுக்கும் பிடிக்காது என்கிட்ட.
அவ்வளோதான். ஷீட் இன்னும் ஒரு நாலஞ்சு ஷீட் இருக்கும்.
ம்
பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சிங்க சாங், சாங் பாடணுமா?
பாடிடலாமா?
சரி, பாடிடலாமா?
ம் பாடு. லவ்வோட
இல்லை, என்னோட ஓன் சாங்கு நான் இது வந்தால் இதுதான் பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். ஸோ அதே வந்திருக்கு.
கண்டிப்பாக ஹார்ட் டச் பண்ணும். சொல்லப்போனால் இந்த சாங் வந்துட்டு சுபாவுக்காகவே அவளுக்காக ஃபோனில் பேசும்போது இதை உட்காந்து எழுதி அவள்கிட்ட நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாடியும் காமிச்சிருக்கேன். அது அவளுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஸோ அதை திருப்பியும் சுபாவுக்காக அப்புறம் அந்த சேலஞ்சை முடிச்சிட வேண்டியதுதான். ஓகே, ரெடியா?
ரெடி.
உன்னை நானும் பார்த்துட்டேன், மோச்சமும் அடைஞ்சிட்டேன், கண்ணுக்குள்ளே நிற்கிற ஏண்டி போகலை, சாப்பாடு இறங்கலை, தூக்கம் கூட வருகலை, கண்ணாடி தெரியலை, என்ன என்னடி பண்ண என்னடி பண்ண என்ன என்ன என்னடி பண்ண என்னடி பண்ண என்ன என்ன என்னடி பண்ண, சுத்தி பார்த்தேன் தேடி பார்த்தேன் என்ன என்னென்னமோ பண்ணிட்டியடி, உன்னை பார்த்தேன் கண்ணை பார்த்தேன் என்ன என்னென்னமோ பண்ணுறியடி, என்ன நீ பார்க்குற சிரிப்பா சிரிக்கிற நெஞ்சுக்குள்ள உதைக்கிற என்ன என்னடி பண்ண, காலையில எழுந்ததும் உன் முகத்தை பார்க்கத்தான் என் மனசு தவிக்குது, அட என்னடி பண்ண என்னடி பண்ண என்ன என்ன என்னடி பண்ண என்னடி பண்ண என்ன என்ன என்னடி பண்ண. அவ்வளோதான்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. Love you.
Okay, song பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் இந்த சாங் எல்லாத்தையும் சேர்த்து ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க.
நல்லா பேரிச்சம்பழம் வாசனை அடிச்சு. அப்போ ஏதோ பெருசாக வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? ஆ, லேடிஸ் ட்ரெஸ். சுந்தருக்குனா லேடிஸ் ட்ரெஸ்ஸு, வேட்டி சட்டை சுபாவுக்கு. இது எனக்கு வரணும்னு நினச்சிட்டே இருந்தா, அதான் அவளுக்கே வந்துருச்சு.
சரி, கட்டிடலாமா?
ஓகே, கெட்ட ஆரம்பி வீடியோவில் அவளை கெட்டிட்டு சந்திக்கலாம். அவ வேட்டி சட்டையை கட்ட சொல்லிச்சு. ஆள் பார்க்க செம காமெடியாக இருக்குதா, காமிக்கிறேன் பாருங்க. ஏ ஏ ஸோ வேட்டி கட்டிட்டா.
இந்த ஷர்ட்டு வந்து தர்ஷன் பர்த்டேக்கு எடுத்த ஷர்ட்டு.
என் கூட தான் அப்படியே எடுத்து போட்டுக்கிட்டா.
இந்தா.
எத்தனை சீட் இருக்கு? எப்போ பச்சை மிளகா சாப்பிடணும்.
பா ஐயோ
இன்னும் எவ்வளோ பெரிய டாஸ்க் கொடுக்குது.
நல்ல வேளை இது எனக்கு வருமே நினச்சேன். எனக்கு காரணம் செட் ஆகாது. போ போ எடுத்துட்டு ஓடு ஓடு ஓடு. பாவம் தான், என்ன பண்ணுறது, வீடியோ கண்டி பண்ணி தானே ஆகணும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பச்சை மிளகா எடுக்க போயிருக்கான், வரட்டும். வீடியோ ஓடிட்டே இருக்கு.
ஸோ பச்சை மிளகா எடுத்துகிட்டு வந்தாச்சு.
தேன்
தேன்
இதெல்லாம் ஓவர். லைட்டாக கடி உரைக்கும் இது ரொம்ப. தண்ணி வேணுமா? பக்கத்தில் வச்சுக்கலாமா?
இன்னும் சாப்பிடணுமா?
சாப்பிட்ணும் லைட்டாக. போதும்
ஒன்றும் தெரியலையே, இவ்வளோதான் கிடச்சிருக்கு.
போதும் போதும், வேணாம் ரொம்ப உரைக்கும். உரைக்க துப்பிரு துப்பிரு துப்பிரு.
உரப்பா சாப்பிட்டு பழகிட்டேன்னா உரப்பே தெரியல.
தெரியலையோ? சரி தேன் சாப்பிட்டுக்கோ.
இன்னும் உரைக்குன்னு பார்த்தா உரைக்கவே இல்லை.
சரி அப்போ சாப்பிடு. என்ன வேணுமா? எட்டு வரட்டுமா?
இன்னும் வேணாம் போதும். நல்லா இருக்கு.
அப்போ இரு, நம்ம எடுத்துட்டு வரேன்.
ஏன் உண்மையிலே நல்லா இருக்கு. நான் ரொம்ப உரப்பு சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் பயங்கர காரம் சாப்பிடுவோம். அதனால் பச்சை மிளகா கூட உரப்பு தெரியல, சப்புன்னு இருக்கு.
தேன் வேண்டாமா?
இது லைட்டாக அவ்வளோதான்.
செமையாக வேர்க்குது.
ஓகே, நம்ம வீடியோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணி போகலாம். உரைக்கும்னு நினச்சேன், உரைக்கலை.
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் யாரு? நீயா?
ஆமாம்,
ஒன்றே ஒன்றா? கடைசி சீட்டு. ஆஹா, ரெண்டு நமக்கு கரெக்டாக வந்துடுது.
இதுக்கு அடுத்து ஒன்று
ஏதாவது டாக் மாதிரி சவுண்டு விடு,
டாக்கு ஏ ஆ மாமா எனக்கு தெரியாதுடா.
டாக் மாதிரி குலைச்சி காட்டு. ம் ஆ கொலை டாக் எப்படி குலைக்கும், நாய் எப்படி குலைக்குன்னு தெரியாதோ? தெரியாதுங்க. பார்க்குறவங்களும் நம்ம பார்த்தா சிரிச்சிருவாங்க.
சரி உங்களுக்காண்டி லொல் லொல்.
சரி குலைச்சி காமி. ம் நாய் எந்த காலத்தில் லொல்லொல் லொல்லொல்லுன்னு சொல்லிச்சு?
கட் பண்ணிக்காத.
ம் அதெல்லாம் கிடையாது, குலைச்சி காமி.
அப்புறம் எப்படிதான் குலைக்கும்?
அதுக்கு நான் குலைக்க முடியுமா? உன் கான்செப்டை நான் பண்ண மாதிரி ஆயிரும். பண்ணு பண்ணு.
அப்படிதான் குலைக்கும்.
நாய் எப்படி குலைக்காது? நல்லா எப்படி குலைக்குமோ அப்படி குலை.
அப்புறம் லொல்லுன்னு குலைக்கும்.
லொல் லொல்லுன்னு தான் குலைக்குமோ?
ஆ
எந்த ஒரு நாய் லொல் லொல்லுன்னு குலைச்சிச்சு?
வைரவா.
பயிரை அப்படியா குலைச்சிக்கியா?
அப்புறம்
சரி குலைக்க தெரில, விட்டுருவோம்.
சரி அடுத்து கடைசி
இருக்குது ஒன்றே ஒன்று தானே, இது எங்கே குளுக்க என்ன? ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு எடுத்தாச்சு. ஸோ பார்த்துடலாமா? நீ பார்க்கணும், நான் தான் பார்ப்பேன். ஸ்லோ மோஷனில் நடக்கணும். இல்லை நமக்குனே வந்து சேருதுங்க.
நடந்துடலாமே.
ம் ஆன் பண்ணு. டாஸ்க்கும் வெற்றிகரமாக முடிச்சிட்டேன்.
முடிஞ்சுச்சு.
எப்படி நடந்தேங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்
இவ எப்படி அந்த லொல்லொல்லு சொன்னாங்கிறதையும் கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்துட்டு நான் லைவில் கூட சொல்லியிருப்போம், உங்களுக்காக தான் நாங்கள் எல்லாமே பண்ணுறோம்.
பண்ணுறோம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி நீங்களே சொல்லுங்கள். ஏதாவது டாஸ்க்கு கொடுங்க, நாங்கள் பண்ணுறோம்.
கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
கண்டிப்பாக பண்ணுவோம்.
அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ் மஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி சும்மா யாராவது வேறு யாராவது வந்து கமெண்ட் பண்ண வேண்டாம் ப்ளீஸ்.
பேட் கமெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நாங்கள் ஃபீல் பண்ண போகிறது இல்லை. ஆமாம்.
ஆமாம், பேட் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ். ஏன்னா நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணீங்க, நான் சேனலை விட்டு ரிமூவ் பண்ணிடுவேன். வேஸ்ட்டாக கமெண்ட் பண்ணாதீங்க. Okay, bye.